பெரிய தான் உட்கார்ந்து இருக்கு. பணத்தை வாங்கிட்டானே உங்க அப்பா வீட்டு பணத்தையும் ஸ்டாலினோட அப்பா வீட்டு பணத்தையும் இல்ல இங்க இருக்கிற எடப்பாடியோட அப்பா வீட்டு பணத்தையும் அந்த மக்கள் வாங்கினாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஒரு இடத்துக்கு கிரையம் பேசினான். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த மக்களுக்கு கொடுத்து ஊரை காலி பண்ணி அனுப்பிட்டு எல்லாரும் போயிருப்போம்ல. இப்ப ஏன் உன்கிட்ட வந்து இடம் கொடு, கோயில் கொடு, மயானம் கொடுன்னு கேட்க போறோம். நீ நான் கேட்டுக்கோங்க, ஒட்டுமொத்த தேவேந்திரர்களுக்கும் சூடு சோதனைன்னு ஒண்ணு இருந்தா இன்னைக்கு சின்ன உடம்பு எரிஞ்சு நீ பாத்துட்டு இருந்தா நாளைக்கு இங்க வராதுங்க, ஒவ்வொரு ஊரும் எரியும். இனி நாடு வளர வளர உன்னோட என்ன சொல்றது தேவைகள் அதிகரிக்கும். இனி அனுமதியை வேணுமுவா, மேக்னெட் வேணுமுவா, இல்ல அப்புறம் ஆஸ்பத்திரிக்காக ஏற்படுத்தக்கூடிய வசதி வேண்டாம், புதுசு போடுவாங்க மாட்டுக்கு. அனைத்து வசதிகளும் கூடிய எங்களுக்கு எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்காம சின்ன உடம்பு தொட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மு க ஸ்டாலின் உன் கனவு கெட்டுச்சு.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மதுரை பன்னாட்டு விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சின்னவரப்பு கிராமத்தில் நிலையெடுப்பு சம்பந்தமான போராட்டத்தில் இன்று நம் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஊர் உறவுமுறை, ஊர் குடும்ப காலாடி கிராம தலைவர்களை வரவழைத்து இன்று அரசு கவன ஈர்ப்பு உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் நடைபெற்று நடைபெற மிகப்பெரிய அளவில் நாம் இந்த வேலையை செய்திருக்கிறோம். இந்த போராட்டம் இப்ப மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்தின் வாயிலாக நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். அந்த ரெண்டு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தை மதுரை மாவட்ட உறவுமுறை சார்பாக, குடும்பங்கள் சார்பாகவும், தென்காசி, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல், தேனி சார்பாகவும், ராமநாடு சார்பாகவும் இந்த இந்த அறிக்கையை நான் உங்கள் பொதுமக்கள் கண்பார்வைக்கும் மற்றும் தேவேந்திர சொந்தங்கள் முன்பாகவும் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறோம். மதுரை மாவட்டம் தெற்கு வட்டம் அயன் பாப்பாவடி கிராமம் உட்கடை சின்னவரப்பு கிராமத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை அளித்து மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் தமிழக அரசை கண்டித்து அரசு கவன ஈர்ப்பு உள்ளிருப்பு போராட்டம் பதினெட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு நடைபெற்றது. தீர்மானம் ஒண்ணு, சின்னவரப்பு கிராம மக்கள் நிலங்கள், விளைநிலங்கள், வீடு, வீட்டு மனை, கோவில், கல்வி நிலையங்கள், விளையாட்டு மைதானம், சாலை, மயானம் ஆகியவை இழந்த மக்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற உள்ளிருப்பு போராட்டத்திற்கு ஆதரவளித்து மதுரை மாவட்ட சுற்று வட்டார தேவேந்திர உறவுமுறை சங்கங்கள், ஊர் குடும்ப காலாடி மற்றும் வருகை தந்த பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்துவது முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் ரெண்டு, வீடு, வீட்டுமனை, விளைநிலங்கள், கோவில், விளையாட்டு மைதானம், சாலை மற்றும் மயானம் ஆகியவைகளை இழந்த சின்னவரப்பு மக்களுக்கு அரசு சுமூகமான தீர்வு காணப்படவில்லை எனில் எங்கள் உறவுமுறை உள்ள மாவட்டங்கள், ஊர்களில் உள்ள ஊர் உறவுமுறை, ஊர் குடும்ப காலாடி மற்றும் கிராம தலைவர்கள் வாயிலாக அனைத்து ஊர்களிலும் தொடர் போராட்டம் நடைபெறும் என்பது இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நல்லா கேட்டுக்கோங்க. இதன் வாயிலா எங்க தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த தமிழக அரசு கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒண்ணும் நடக்க போறதில்ல. ஏன்னா காது கேட்காத மாவட்ட ஆட்சியர் அந்த அம்மாவுக்கு அழகா சங்கீதான்னு பேர் வச்சிருக்காங்க சங்கீதத்தோட. ஆனா அந்த சங்கீதாவுக்கு காது கேட்காது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு மாவட்ட அமைச்சர் வந்து காதுல பஞ்ச வச்சு அடைச்சிட்டாரு. அதனால நம்ம பேசுறதெல்லாம் அந்த அம்மாவுக்கு கேட்காது. இருந்தாலும் நம்ம தீர்மானம் நிறைவேற்றி நம்ம சமூகத்துக்கு முன்னாடி கொடுத்துருவோம். இது நம்ம சமூகம் தெரிஞ்சுக்கணும் தான், அந்த அம்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா அந்த அம்மா ஒரு நடுநிலையான மாவட்ட ஆட்சியர் கிடையாது. இங்க இருக்கிற மாவட்ட செயலாளரும் நடுநிலை கிடையாது. அனைவருமே நம்ம சமுதாயம் எதிர்ப்பா மிகப்பெரிய அளவுல காட்டிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நம்ம சொல்லி எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, நீங்க எது வேணாலும் இருந்துக்கோங்க, நாங்க சின்ன உழைப்பு மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்காம வென்றெடுக்காம தென் மாவட்ட தேவேந்திரர்களை ஓய மாட்டோம், இருக்க மாட்டோம். இனி நீங்க உள்ள வந்து அடிச்சா அடிப்போம், உடைச்சா உடைப்போம். இதுதான் எங்க தீர்மானம். நீங்க வழக்கு போடுறீங்க, என்ன மண்ணா போட்டுக்கோங்க. என் மக்களை வீடு வாசல புடிங்கி எல்லாத்தையும் அழிச்சு நீ தெருவில் விடுறதுக்கு நாங்க சிறையில இருந்துட்டு போறோம். சிறையில மூணு வேளை சோறு, வாரத்துல ஒரு நாள் போன கொடுத்துருந்தா எல்லாத்தையும் பேசிக்குவோம். நாங்க பேசாம ஜாலியா இருந்துட்டு போறோம். இதுல என்ன இருக்கு? தமிழக அரசுக்கான இது இறுதி எச்சரிக்கை. உங்க மாவட்ட கலெக்டர் உடனடியாக திரும்ப பெற்று நடுநிலை தவறாத மாவட்ட ஆட்சியரை போட்டு இந்த மக்களுக்கு நீதி வழங்கு. அதே சமயம் நீதிமன்றத்தில் பொய்யான தகவல்களை வந்து பரப்பும் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் நீலகண்டனை உடனடியாக மாற்றி எல்லா சமூகத்துக்கும் பொதுவான ஒரு வழக்கு நீங்க போட்டு தயவு செஞ்சு நீதிமன்றத்தில் மாண்பையும் நீதியையும் காப்பாத்துங்க. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஜாதிய வன்மத்தோட செயல்படுறாங்கிறத எங்க குற்றச்சாட்டு. இந்த மக்களை பொறுத்தளவுக்கு திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு தேவேந்திரனுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இங்க இருக்கிற மக்கள் பணத்தை வாங்கிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டாங்க, அவங்க எதுக்கு போராட்டம் பண்றாங்க? அட பைத்தியக்காரா, நல்லா கேட்டுக்கோ. உன் அக்கா தங்கச்சி உன் சின்னக்கா போராட்டம் பண்றாங்க. அட பைத்தியக்காரா, நல்லா கேட்டுக்கோ. உன் அக்கா தங்கச்சி உன் சின்னக்கா பெரிய அக்கா தான் உட்கார்ந்து இருக்கு. பணத்தை வாங்கிட்டாங்க. உங்க அப்பா வீட்டு பணத்தையும் ஸ்டாலினோட அப்பா வீட்டு பணத்தையும் இல்ல இங்க இருக்கிற எடப்பாடியோட அப்பா வீட்டு பணத்தையும் அந்த மக்கள் வாங்கினாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஒரு இடத்துக்கு கிரையம் பேசுறான். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த மக்களுக்கு கொடுத்து ஊரை காலி பண்ணி அனுப்பியிருந்தா எல்லாரும் போயிருப்போம்ல. இப்ப ஏன் உன்கிட்ட வந்து இடம் கொடு, கோயில் கொடு, மயானம் கொடுன்னு கேட்க போறோம். நீ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மயிர் கொடுக்குற வேலையா பார்த்துட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவ்வளவு நாள் உட்கார்ந்துக்கிட்டு அப்ப நீ என்னென்ன வேலை செஞ்சிருக்க? சட்டத்தை ஏமாத்திருக்க. சட்டத்தை மக்களால் இயற்றப்பட்ட சட்டம், ஒரு ஜனாதிபதியோட சட்டம் இயற்றப்பட்டு பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தை ஏமாத்திருக்க. தொண்ணூத்தி ஏழுல அந்த சட்டம் வந்திருக்கு. அந்த சட்டம் தவறு, ஒரு நீதிபதி அந்த சட்டத்தை சாவடிச்சாரு. அந்த சட்டத்தை திரும்ப கொண்டு போய் ஆட்சி பண்ணி உயிர் கொடுத்துருக்க. அந்த சட்டத்தின் பிரகாரம் எங்க மக்களுக்கு நிவாரணம் வழங்கிருந்தா நாங்க பதினஞ்சு நாள் வேலையில உட்கார்ந்துருக்கோம். டெய்லி அன்னைக்கு குடும்பத்துக்கு அவங்க பட்ட கஷ்டம் என்ன தெரியுமா? உன்ன மாதிரி கோடி கோடியா கொள்ளையடிச்சு மூர்த்தி மாதிரி ராஜன் சிறப்பா மாதிரி ஆட்சி உதயகுமார் மாதிரி பத்து வருஷம் ஆட்சியில இருந்து கொள்ளையடிச்ச கும்பலுங்க இல்ல. நம்பிக்கை துரோகத்தின் உச்சகட்டம் நீங்க இரண்டு ஆட்சியுமே. எங்க மக்கள் உன்னை நம்பி வந்தாங்க. ஒரு நாள் இருக்கா, ஒரு நாள் ஒரு நாள்ல போட்ட புழைக்க ஒண்ணு இவங்க கேட்கிறேன், திமுக மட்டும் கையிட்டு அதிமுக கேட்கிறேன். மாநில அதிமுக யாரெல்லாம் அந்த அந்த வேலையை தீ வச்சு கொண்டு எதுக்கு அந்த மானங்கட்ட அந்த அந்த வேஷ்டி உனக்கு மேலே மக்களை நம்ப வச்சு நாலு பக்கத்துக்கு ஐந்து கொடுன்னு கேட்டு நான் அப்படியே சட்டமன்றத்தை போய் ஒரே கிளியா கிழிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டு அங்க போய் டங்ஷனை பத்தி பேசுறேன், மேலூரை பத்தி பேசுறேன். திரும்பவும் கேட்கிறேன், மேலூர்ல இருக்க மனுஷன் நாங்களா யாரா? எங்களுக்கு என்ன வாழ முளைச்சிருக்கு? நல்லா கேட்டுக்கோங்க. ஒட்டுமொத்த தேவேந்திரர்களுக்கும் சூடு சோதனை ஒண்ணு இருந்தா இன்னைக்கு சின்ன உடம்பு எரியுது நீ பாத்துட்டு இருந்தா நாளைக்கு இங்க வராத ஒவ்வொரு ஊரும் எரியும். இனி நாடு வளர வளர உன்னோட என்ன சொல்றது தேவைகள் அதிகரிக்கும். இனி அலுமினியம் வேணுங்குவான், மேக்னீசியம் வேணுங்குவான், நிலக்கரி வேணுங்குவான். நீங்க டெய்லி சிவி டிவி சீரியல் பாக்கிறதுக்கு மின்சாரம் வேணும். அந்த மின்சாரம் வேணும்னா நிலக்கரி வேணும், நிலக்கரி வேணும்னா இந்த பூமியை தோண்டணும். தோண்டணும்னா தமிழ்நாடு முழுக்க தோண்டதுக்கு வரும். அப்புறம் எங்க போவீங்க? மக்களுக்கு ஒண்ணுனா ஒண்ணு சேர கத்துக்கணும். எங்க நடந்தா எனக்கு மேல இருக்கீங்க. இந்த அரசாங்கம் செவுட்டு அரசாங்கம். நம்ம மக்களை வஞ்சிக்கிறதுல மட்டும் அதிமுக திமுக கிடையாது. இந்த சின்ன உடப்பை வஞ்சிப்பதில் காங்கிரஸ் அதிமுக திமுக கூட்டணி அமோக வெற்றி. இதை ஏன் கேள்விப்பட்டீங்களா? காங்கிரஸ் அதிமுக திமுக சின்ன உடப்பில் அமோக வெற்றி. மாணிக் தாகூர் இதெல்லாம் இந்த ஊருக்கு வர முடியுமா? எந்த அந்த ஊர்ல உனக்கு ஓட்டு போடல. இப்ப நான் சொல்றேன், சவால் விட்டு சொல்றேன், மாணிக் தாகூர், நீ எங்க இருந்தாலும் கேட்டுக்கோ. நீ எங்கடா தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்களுக்காக பேச உன்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிடும். இந்த சாத்தூர் பழனிப்பட்டி மகாஜன சங்கத்தை நீ காலில் உளுந்தா திரும்ப வரும். ஏன்னா அந்த ஊர் தான் உன்னை ஜெயிக்க வச்சுச்சு. நீ எங்க வர? நீ வந்துடுமானே சாத்தூர் பக்கம். இதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு மாணிக் தாகூருக்கு. இனிமேல் நீ காங்கிரஸ் கட்சியை கட்ட முடியாது. அதே மாதிரி சொல்றேன், ராஜன் செல்லப்பா, மண்டையில முடிதா இல்லைன்னா உனக்கு மூளை இல்லாம போச்சு. நீ வந்து எங்க மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்குறாரு. ஏயா வேணா உங்க கூட வந்து உட்காந்துக்கிறேன், செலவு வச்சுக்கோங்க. யாருக்கா வேணும் உன் பிச்சை காசு? உனக்கு நாங்க தேவேந்திரன் சேர்த்து கொடுக்குறோம், எவ்வளவு காசு வேணும்? இறுதி எச்சரிக்கை, உடனடியா ஒரு சட்டமன்ற உறுப்பினரா எம்எல்ஏவோ ஒரு கண்டனத்தை முதல்வருக்கு தெரியப்படுத்தி நீ செஞ்சிருந்தேன்னா நாங்க உன் காலுக்கு செருப்பா இருந்திருப்போம். ஆனா நீ செஞ்சது சின்ன உடம்புக்கு இல்ல, இந்த தென்தமிழ் வாழும் தேவேந்திரனை நீ நம்ப வச்சு முருக முடியிருக்க. ஆர்பி உதயகுமார் மிகப்பெரிய யோக்கியர். பத்து வருஷம் அமைச்சரா இருந்தா இந்த விமானம் அப்படியே மேல பறக்கிறதுக்கு இவ்வளவு தீர்மானம் மாட்டாங்க. எப்படி பாலம் வழியா போறதுக்கு? பாலம் எப்படி போகுது பாலம்? அப்ப நீ என்ன பண்ணணும்? உன் தலைவர் எப்படி சொல்லி சிறப்பு பேச வச்சு பத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவேந்திரனை ஏமாத்துறதுக்கு ஒட்டுமொத்தமா ஒண்ணு செஞ்சாங்க இந்த மூணு கட்சிக்காரங்களும். இனி இந்த சமுதாயத்தை வச்சு உங்களை வச்சு நீங்க உங்க வாழ்வாதாரம் வாழ்ந்த செத்தாங்க இறுதி வரைக்கும் போனா மட்டும்தான் இவங்களுக்கு நம்ம ஜெயிக்க முடியும். நீதிமன்றத்துல நீதிமன்றம் தீர்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தம்பி யாரையாவது சொன்ன மாதிரி சரி, நம்ம அதே மாதிரி அருமை தம்பி விஜய் சொன்ன மாதிரி இனி தமிழக அரசை கேட்டுட்டு இருக்க மாட்டோம். இந்த வீடியோ மூலம் சொல்றோம், இந்த ஊர்ல இனி ஒரு போலீஸ் வர்றதுக்கு காலுக்கு வச்சா ஒட்டுமொத்த ரோட்ல வந்து நிற்போம்.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சின்ன உடப்பு இந்த பாலத்தை தாண்டி மதுரை மாவட்ட காவல்துறை வருவாய்த்துறை வருவே ஆனால் தென்தமிழகத்தில் ஒட்டுமொத்த தேர்தலும் சாலைக்கு வருவோம், அரசாங்கத்தை முடக்குவோம், மக்களை இயல்பு வாழ்க்கையை முடக்குவோம். எங்க யார் என்ன அக்கா தங்கச்சி என் சின்னாத்தா பெரியாத்தாலே வாழை அழிய வாழ்க்கை அழிய போறது பெரிய லெவலில் போராட்டம் பண்ணுவோம். எப்ப அதுல எந்த பிரச்சனை நடந்தாலும் அது இந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவையும் இந்த அமைச்சர் மூர்த்தியையும் தான் சாரும். இப்பேற்பட்ட வன்மையா நம்ம மேல கட்டியிருக்காங்க. நீங்க ஒண்ணு சொல்றது கேட்டுக்கோங்க. நம்ம வீட்டிலே ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருது. உங்க அண்ணன் ஓடி வந்து ஒரு ஒரு கட்டை அடிக்க வந்தா அண்ணா அடியுங்கள் அப்படின்னு வாங்குறீங்க. திருப்பி குடிக்கிட்டு குடுக்கிற உடனே இவருக்கு நாலு தைரியம் உங்களுக்கு பதினஞ்சு தைரியம் வரும். உன் வீடு உன் உரிமையை பிடிக்க வரனா நீங்க தான் இனிமேல் தைரியமா நின்னுக்கணும். எதுக்கும் பயப்படாதீங்க. ஒட்டுமொத்த தமிழகமும் தேவேந்திரனும் உங்களுக்காக இருப்போம். எதுக்காக அந்த வேணாம். இனி இங்க இருந்து ஒரு படி மண்ணுக்கு அன்னைக்கு வந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுல பதினைஞ்சாயிரம் போலீஸ் கூட்டுவா. நாங்க ஒரு ஒரு தேவேந்திர வாங்க நீ யாரெல்லாம் மோதி பார்ப்போம். பார்த்துடலாம். இது என்ன இருக்கு? துவாடை அவ்வளவுதான். இனி எக்காலத்துக்கு மட்டும் ஓயாது. அதுல இன்னைக்கு காலையில இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. ஆமியப்படமா இருக்கட்டும், இமாமனா இருக்கட்டும், அனுப்பனா இருக்கட்டும், அனைத்து இளைஞர்களும் வந்துட்டாங்க. சரியா? நேற்று இரவு நடந்த பிரச்சனையே அருமை தலைவர் ஈஸ்வரன் போய் இதெல்லாம் தேவையில்லாத வேலை இப்ப கடுமையான வாக்குவாதம் நடந்திருக்கு. இனி நீ இங்க வந்தா கஜேந்திரபுரம், அனுப்பனாடி, ஆவணியாபுரம், சிந்தாமணி எல்லாம் ரோட்டுக்கு வரும். நீ இங்க இருக்க தேவை அடக்க முடியாது. நீ எங்க இருந்து எங்களை தென் மாவட்டத்தை அடக்க போற? அப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்க சங்கரன் கோயில், சீர்புத்தூர், வாசகம் கோவப்பட்ட எப்பா நீ தாங்குவியாப்பா? எப்பா தமிழக அரசு ஒண்ணு சொல்றோம். உங்க அப்பாவையும் பார்த்துட்டோம், எம்ஜிஆரையும் பார்த்துட்டோம், ஜெயலலிதாவையும் பார்த்துட்டோம். பாரத தேவால ராஜபாளையத்துக்கு வண்டியை கூட்டு வந்தாரு. எங்களை அடக்கிறதுக்கு அந்த வண்டி என்ன தெரியுமா? அப்புறம் நாங்க பிரிச்சு வீடு கட்டிட்டு போயிட்டோம். இதெல்லாம் இந்த சலசலப்புக்குலாம் இந்த தேவேந்திரன் அஞ்ச மாட்டோம். இறுதியான அறிக்கை ஒற்றை அறிக்கை தான். இங்கு மீன் புளிய மரம் வேண்டும். சின்ன உடப்பு இங்கே பக்கத்துல நீங்க மீனாட்சி கோயில் எதுக்கு இடத்த வச்சிருக்க, அந்த இடத்துல எங்களுக்கு எல்லாருக்கும் மூணு சென்ட்ல எங்களுக்கு நாங்க நாற்பது அடி ரோடு வேணும். எங்களுக்கு என்ன சொல்றது, எல்லா கல்வி நிலையம், மயானம், ஆரம்ப சுகாதார நிலையம், அப்புறம் இந்த ஆடு மாடுக்கு டாக்டர் அமுட்டு போட்டு கொடு. ஏன்னா நாங்க ஆடு மாடு வளர்த்தான குழப்பம் நடத்துறோம். அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு நாங்க இங்க ஏர்போர்ட்டுக்குள்ள வர முடியும். வேண்டாம் வந்து ஊசி போடுவாங்க மாட்டுக்கு. அனைத்து வசதிகளும் கூடிய எங்களுக்கு எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்காம சின்ன உரப்ப தொட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மு க ஸ்டாலின் உன் கனவு கெட்டுச்சு. எக்காரணத்தை கொண்டும் திமுக இனிமேல் இந்த மக்கள்கிட்ட வர முடியாது. நீங்க உங்களுக்கு நல்ல முறையில ஒரு அறிவுரை சொல்றேன். எனக்கு இந்த திராவிடமும் தெரியல, தமிழ் தேசியமும் தெரியல, என்ன சொல்றதும் தெரியல. ஏன்னா திராவிடமும் பொய்யா இருக்கு, தமிழ் தேசியமும் பொய்யா இருக்கு. இவனை ஏமாத்துறான், அவனை ஏமாத்துறான். நீங்க தேவேந்திரன் அம்பது பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறான். அதை மட்டும் தெரியல. ஒண்ணு மட்டும் சொல்ல கேட்டுங்க, தேவரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், பிள்ளைமாரா இருக்கட்டும், மனிதரா இருக்கட்டும், எல்லாருமே தமிழ் சமூகம் தான். ஆனா தேவேந்திரனுக்கு எதிராக மட்டும் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. நான் எங்க வேணாலும் சொல்ல தயாரா இருக்கேன். அதெல்லாம் கிடையாது. அவங்க நமக்கு தான் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. அதுல எப்பா தெலுங்குல சொல்றான், எப்பா இந்த பண்ண கொடுக்கு அப்படிங்கிறான். என்னடா கொடுக்கு?
பண்ண கொடுத்தான். அவன் தெலுங்குல பேசுறான், தெரியாது. இதே ராஜபாளையத்துல அதெல்லாம் நடக்குது. நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, எந்த சமூகமும் இந்த சமூகத்துக்கு வராது. அதை வாய் பேச்சுக்கு வேணா இன்னைக்கு அரசியலா நம்ம பேசிட்டு போயிடலாம். தமிழ் சமூகங்களாம் ஒன்றிணைக்கி அப்படியே மயிலை அறுத்து பிரிச்சு அப்படியே இழுத்துடலாம். ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காது. இந்த காலம் தொட்டு இந்த சுதந்திரத்துக்கு முன்பு வீரன் வெள்ளிக்கலாடி இருந்த காலத்திலிருந்து சரி, வீரன் சுந்தரலிங்கம் இருந்த பையன் சரி, அப்பையும் தேவேந்திரனுக்கு என்னன்னா அடக்குமுறையா இருந்துச்சு. தேவேந்திர பொண்ணுங்களுக்கு தான் செஞ்சான். உங்களுக்கு சொல்ற எங்க மனசுக்கு அன்னைக்கு சரி, அந்த மாவீரன் சுந்தரலிங்க கிளம்பி போறப்ப அந்த வெடி அந்த என்ன சொல்றது அந்த வெடிமருந்து கிடங்க தகர்த்தினாதான் அன்னைக்கு காப்பாற்றப்பட வேண்டும் சொன்னப்ப மத்த பொம்பளை இருந்தா மாமா நீ போயிட்டு வா அனுப்பியிருக்கும். ஏன்னா நான் அடுத்தவங்களை புண்படுத்துற மாதிரி சொல்லல, அடுத்த பெண்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம். ஆனா நம்ம பெண்கள் அப்படி இல்லை, நீ ஏன் போறப்ப நான் ஏன் ஏறி குதிரை உட்காந்து போய் அதுவும் தான் அந்த வெடிமருந்தை வெடிக்கிழங்க தகர்த்து ஒரு வரலாறு படைச்சது. உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு எல்லா ஊர்லயும் நடக்கிற பல போராட்டங்கள் வீர மனத்துக்காக வெற்றி. ஏன்னா இன்னைக்கு ஆண்களோட ஒரு சில பழக்க வழக்கங்கள் அவங்க பின்னாடி இழுத்துட்டு போயிடுச்சு. எதுக்கு அஞ்சாதீங்க, ஒட்டுமொத்த தென் மாவட்டம் உங்க பின்னாடி இருக்கு. இதை விட ஒரு முக்கிய அறிவிப்பு, எல்லா ஊர்ல இருந்தும் நாளைக்கு தீர்ப்பு எப்படியா இருக்குன்னு சரி, மக்களுக்கு ஏதாவதுன்னா அனைவரும் நம் பலதரப்பட்ட போராட்டங்களை பண்ணுவோம். அனைத்து ஊர்களிலுமே முற்றுகை போராட்டம் தாலுகா ஆபீஸ்ல பண்ணுவோம்னு இருக்காங்க. ஒண்ணு, உங்களுக்குள்ள ஒற்றுமை தான் வேணும். ஒரு ஊர்ல என்ன சொல்றது, ஒரு முப்பது முப்பது மாடு இருக்கிறப்ப அந்த மாட்டை பிடிச்சாதான் வேட்டையாட முடியும்னா சிங்கம் அழகா வந்து வேட்டையாடிட்டு போகும். மூணு மாடு ஒன்னா இருந்துச்சுன்னா இந்த யூடியூப்ல பாத்தீங்கன்னா கொம்புல தூக்கி தூக்கி போட்டு அடிக்குது சிங்கத்தை. இதுதான் நம்மளோட உண்மை நிலைமை. அது எப்படி வந்தாலும் சரி, சுயநலத்திற்கானவர்கள் இருக்கும் வர ஒரு சில பிரச்சனை வரதான் செய்யும். ஆனா இனி எந்த சுயநலவாதி சின்ன உடப்பை அடமான வைக்க முடியாதுங்கிறத சின்ன உடப்பு நிரூபிச்சிருச்சு. இந்த மக்களை யாரும் எதை சொல்லி ஏமாற்ற முடியாது. சும்மா சொல்லலாம், அது கிடைச்சிடும் இது கிடைச்சிடும், உனக்கு கோர்ட்ல அப்படி ஆயிரும், உனக்கு எதுவுமே கிடைக்காது, நான் கூட்டு போய் உனக்கு அப்படியே ஏர்போர்ட்டுக்கு நடுவுல வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்களாம் நம்பி போய் கிட்டி எடுத்து கொடுத்துருவாங்க. வேணாம், நீதி நமக்கு கிடைக்கும், உங்க ஒற்றுமை உங்களை ஜெயிக்க வைக்கும். அதை விட இந்த ஊரோட காவல் நிலையங்கள் செல்லாயமா அந்த ஐயனார் காளியாத்தா உங்களை கைவிடவே மாட்டா. அப்படி நீங்க பண்ண பூஜையை இடையில விட்டாலும் இப்ப நீங்க ஆரம்பிச்சது உங்களை காப்பாற்றுங்க. அந்த தெய்வம் மட்டும் உங்களுக்கு துணையா இருக்கும், நூறு சதவீதம் காப்பாற்றும். அந்த தெய்வத்தோட இன்னும் துணையோட இந்த ஒட்டுமொத்த நேரம் உங்க கூட இருக்கும். கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.